உங்களுக்கு இப்போ ஏழரை சனி நடக்குது. அதுவும் ஏழரை சனியில் விரய சனி நடக்குது. அதாவது உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. விரய சனினா உங்களுக்கு எது முக்கியம் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அதை இழக்க வைக்கிறது தான் விரய சனி. ஒருத்தர் ஃபேமிலி மெம்பர்ஸ் மேலே அதீத பாசம் வைப்பாங்க, அவங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் பாதிக்கப்படும். முப்பத்தி ஏழு வயது முதல் அறுபத்தெட்டு வயது வரை உங்களுக்கு பொதுவாக செவ்வாய் தசை நடக்கலாம் அல்லது ராகு தசை நடக்கலாம். தசையை எதை வச்சு சொல்கிறோம்னா உங்களுடைய நட்சத்திரத்தின் அதிபதியை வைத்து சொல்கிறோம். அப்போ செவ்வாய் தசை நட்சத்திரத்தின் அதிபதியை வைத்து சொன்னால் அனுகூலமாக இல்லை. செவ்வாய் என்பது கோபம், திறமை, ஓவர் எக்ஸைட்மெண்ட்டு, ஓவர் எனர்ஜி. செவ்வாய்னா வேகம், செவ்வாய்னா ரத்தம், செவ்வாய்னா இடம், செவ்வாய்னா மனை. செவ்வாய் தசை நடக்குது. செவ்வாய் தசைனா ரத்தம் நேரம் சொல்லியிருக்கிறோம். உங்களுக்கு அறுவை சிகிச்சைக்கு வாய்ப்புகள் ஏழரை சனியில் விரய சனி உண்டாக்கலாம். உங்களை யாராவது சிரமப்படுத்துகிற மாதிரி இருந்ததுன்னா, எதிரியை சமாளிக்க முடியல அப்படின்னா ஒரு தடவை திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. எதிரியை நம்ம கை பலத்தாலேயோ வார்த்தை பலத்தாலேயோ ஜெயிக்க முடியாது, கடவுளர்களால் ஜெயிக்கலாம். அது கேது பகவான் யார்? ஆன்மீகத்தை கற்று தர்றவர். ராகு பகவான் யார்? அனைத்துக்கும் ஆசைப்படு அப்படின்னு சொல்லுவார். எல்லாத்தையும் வாழ்க்கையில் பார்த்துரு அப்படின்னு சொல்லுவார். கேது பகவான் பார்த்ததெல்லாம் போரும், ஆன்மீகத்தில் அமைதியாக வாழ். அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு யாருக்காகனா முப்பத்தி ஏழு வயது முதல் அறுபத்தி எட்டு வயது வரை நடக்கும் மேசராசி அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்காக. இந்த பதிவிற்கு முந்தைய பதிவில் ஏழரை சனியினுடைய முன்னோட்டத்தை ஒரு பதிவாக போட்டுள்ளேன். அதை பார்த்துவிட்டு இந்த பதிவை பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு இந்த பதிவினுடைய புரிதல் அதிகமாக இருக்கும். முந்தைய பதிவினுடைய லிங்கை இந்த பதிவினுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். முடிந்தால் பார்த்துவிட்டு இந்த பதிவை பார்க்கவும். உங்களுக்கு இப்போ ஏழரை சனி நடக்குது. அதுவும் ஏழரை சனியில் விரய சனி நடக்குது. அதாவது உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருந்தால் உங்களுக்கு விரய சனி நடக்குதுன்னு அர்த்தம். இந்த விரய சனி மார்ச் இருபத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் இரண்டாம் தேதி வரைக்கும் இந்த விரய சனி உங்களுக்கு நடக்கும். விரயம்னா என்னது? பண விரயமா, உடல் ஹெல்த் விரயமா, இல்லை குடும்ப மெம்பர்ஸினுடைய ஹெல்த் விரயமா, இல்லை மரியாதை விரயமா, மரியாதை இழப்புன்னு சொல்கிறோம் இல்லையா அதுவா, இல்லை வேலை இழப்பா, என்ன மாதிரியான விரயம் வரும்? விரய சனினா உங்களுக்கு எது முக்கியம் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அதை இழக்க வைக்கிறது தான் விரய சனி. இப்போ ஒருத்தருக்கு பணம் நிறையா வச்சுருக்கிறாரு, அவருக்கு பணத்தை பற்றிலாம் பிரச்சனை இல்லை அப்படின்னா பணத்தில் கை வைக்க மாட்டார். ஆனால் அவர் மரியாதை தான் ரொம்ப முக்கியம் நினைப்பார், மரியாதையில் கை வச்சிருவார், மரியாதையில் விரயம் இருக்கும். ஒருத்தர் பணம் நிறையா வச்சிருக்கிறாரு, மரியாதையெல்லாம் பெருசாக எடுத்துக்க மாட்டார். ஏன்னா எப்படியோ சம்பாதிச்சிட்டாரு பணம், மரியாதையை பற்றிலாம் கவலைப்பட மாட்டார். ஆனால் ஹெல்த்தில் கான்சியஸாக இருப்பார். அப்போ ஹெல்த்தில் கை வச்சிருவார், ஹெல்த்தில் விரயம் வரும். ஒருத்தர் ஃபேமிலி மெம்பர்ஸ் மேலே அதீத பாசம் வைப்பாங்க, அவங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் பாதிக்கப்படும். விரயசனியுடைய தாக்கம் எல்லாருக்குமே ஒரே மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டால் அதுவும் சொல்ல முடியாது. உங்களுக்கு என்ன தசை நடக்குதோ அந்த தசையை பொறுத்து உங்களுக்கு நடக்கும் விரய சனியினுடைய அளவு, அதாவது தாக்கம் அதிகமாகவோ குறைவாகவோ இருக்கும். அதனால் இந்த பதிவில் உங்களுக்கு என்ன தசை நடக்குதோ அந்த தசைக்கு ஏழரை சனியினுடைய, அதாவது விரய சனியினுடைய பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முப்பத்தி ஏழு வயது முதல் அறுபத்தெட்டு வயது வரை உங்களுக்கு பொதுவாக செவ்வாய் தசை நடக்கலாம் அல்லது ராகு தசை நடக்கலாம். முதலில் எந்த வயது உள்ளவர்களுக்கு செவ்வாய் தசை, எந்த வயது உள்ளவர்களுக்கு ராகு தசை நடக்குதுன்னு பார்ப்போம். அதற்கப்புறம் தனித்தனியாக செவ்வாய் தசையினுடைய பலன்கள், ராகு தசையினுடைய பலன்களை பார்ப்போம். மேசராசி அஸ்வினி நட்சத்திரம் பாதம் ஒன்றில் பிறந்தவர்களுக்கு நாற்பத்தி மூணு வயது முதல் ஐம்பது வயது வரை உங்களுக்கு செவ்வாய் தசை நடக்கும். பாதம் இரண்டில் பிறந்தவர்களுக்கு நாற்பத்தோரு வயது முதல் நாற்பத்தி எட்டு வயது வரைக்கும் உங்களுக்கு செவ்வாய் தசை நடக்கும். பாதம் மூன்றில் பிறந்தவர்களுக்கு முப்பத்தொம்போது வயதிலிருந்து நாற்பத்தி ஆறு வயது வரைக்கும் உங்களுக்கு செவ்வாய் தசை நடக்கும். பாதம் நான்கில் பிறந்தவர்களுக்கு முப்பத்தி ஏழு வயதிலிருந்து நாற்பத்தி நான்கு வயது வரைக்கும் உங்களுக்கு செவ்வாய் தசை நடக்கும். அடுத்து எந்த வயது உள்ளவர்களுக்கு ராகு தசை நடக்குதுன்னு பார்ப்போம். மேசராசி அஸ்வினி நட்சத்திரம் பாதம் ஒன்றில் பிறந்தவர்களுக்கு ஐம்பது வயது முதல் அறுபத்தெட்டு வயது வரை உங்களுக்கு ராகு தசை நடக்கும். பாதம் இரண்டில் பிறந்தவர்களுக்கு நாற்பத்தெட்டு வயது முதல் அறுபத்தி ஆறு வயது வரைக்கும் உங்களுக்கு ராகு தசை நடக்கும். பாதம் மூன்றில் பிறந்தவர்களுக்கு நாற்பத்தாறு வயது முதல் அறுபத்தி நான்கு வயது வரைக்கும் உங்களுக்கு ராகு தசை நடக்கும். பாதம் நான்கில் பிறந்தவர்களுக்கு நாற்பத்தி நாலு வயதிலிருந்து அறுபத்தி ரெண்டு வயது வரைக்கும் உங்களுக்கு ராகு தசை நடக்கும். இப்போ உங்களுக்கு எந்த வயது உள்ளவர்களுக்கு செவ்வாய் தசை நடக்குதுன்னு பார்த்துட்டோம். இப்போ எந்த வயது உள்ளவர்களுக்கு உங்களுக்கு ராகு தசை நடக்குதுன்னு பார்த்துட்டோம். இப்போ செவ்வாய் தசையினுடைய பலன்களையும் ராகு தசையினுடைய பலன்களையும் தனித்தனியாக பார்ப்போம். உங்களுக்கு செவ்வாய் தசை நடக்குது. இப்போ செவ்வாய் தசை உங்களுக்கு அனுகூலமாக இருக்குமா அப்படிங்கிறத பார்ப்போம். நீங்கள் மேசராசி, உங்களுடைய ராசியின் அதிபதி யார்? செவ்வாய் பகவான். செவ்வாய் தசையில் செவ்வாய் பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார் கண்டிப்பாக, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனாலும் தசையை எதை வச்சு சொல்கிறோம்னா உங்களுடைய நட்சத்திரத்தின் அதிபதியை வைத்து சொல்கிறோம். உங்களுடைய நட்சத்திரத்தின் அதிபதி யார்? அஸ்வினி நட்சத்திரத்தின் அதிபதி யார்? கேது பகவான். நட்சத்திரத்தின் அதிபதியை வைத்து சொல்லும்போது, அதாவது கேது பகவானும் செவ்வாய் பகவானும் பகை கிரகங்கள். அப்போ செவ்வாய் தசை நட்சத்திரத்தின் அதிபதியை வைத்து சொன்னால் அனுகூலமாக இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். செவ்வாய் தசை நடக்கும்போது உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் இருக்கும்? பொதுவாக செவ்வாய் என்பது கோபம், திறமை, ஓவர் எக்ஸைட்மெண்ட்டு, ஓவர் எனர்ஜி. செவ்வாய்னா வேகம், செவ்வாய்னா ரத்தம், செவ்வாய்னா இடம், செவ்வாய்னா மனை அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் தசையில் உங்கள் குணம் எப்படி இருக்கும்னா, ரொம்ப கோவப்படுவீங்க, ரொம்ப கரெக்டாக இருக்கணும்னு சொல்லுவீங்க, ரொம்ப டிசிப்ளின்டாக இருக்கணும்னு சொல்லுவீங்க. கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தாலும் உங்களுக்கு கோபம் வந்துடும். இப்போ உங்களுக்கு விரய சனி நடக்குது. செவ்வாய் தசையில் விரய சனி எப்படி இருக்கும்? இப்போ செவ்வாய் தசைனாலே கோபம்னு சொல்லிட்டோம், உங்களுக்கு கோபம் அதிகமாக வரும். அது பாசிட்டிவான்னு கேட்டால் ஏழரை சனியில் விரய சனியில் அது பாசிட்டிவ் கிடையாது. நம்ம எங்கே கோவப்படுவோம்? வீட்டில் கோவப்படுவோம். கோபப்பட்டோம்னா நஷ்டம். விரய சனியில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சண்டை வரும். சண்டை வந்து சம்டைம்ஸ் பிரிவை நோக்கி கூட போகும். சம்டைம்ஸ் டைவர்ஸு, செப்பரேஷன் சொல்கிறோம் இல்லையா, அதை நோக்கி கூட போகும். அதனால் முடிந்த அளவு காம்ப்ரமைஸ் ஆகி வாழ்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் இந்த ஏழரை சனியில் தான். இந்த ஏழரை சனி தாண்டிட்டிங்கன்னா குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வராது, வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்காது. ஆனால் இந்த ஏழரை சனி வரைக்கும் நீங்கள் தாங்கணும். வேலை பார்க்குற இடத்துல சண்டை வருமா? கண்டிப்பாக வரும். வேலை பார்க்குற இடத்துல கோவப்பட்டோம்னா நஷ்டம், விரயம்.
வேலை பார்க்குற இடத்துல சுப்பீரியர் தப்பாக சொன்னாலும் முடிந்த அளவு சமாளித்து போங்க. வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவன் நிமிந்து பேசுவான். செவ்வாய் சண்டை போட வைக்கும், சனி விரயத்தை கொடுக்கும். அப்போ என்ன அர்த்தம்? அவங்க கூட ஈக்குவலாக சண்டை போட்டு சம்டைம்ஸ் வேலை கூட போக பாசிபிலிட்டி இருக்குது. அதுதான் விரயம், அதுக்கு பேர் தான் விரயம். ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா பயங்கர கோவப்படுவாங்க, உடனே கை வச்சுருவாங்க. அப்புறம் போலீஸு, கோர்ட்டு, கேஸு, வம்பு, வழக்கு, பூரா தண்ட செலவு, அதுக்கு பேர் விரயம். இதெல்லாம் இப்போ ஆகக்கூடியது. அதனால் முடிந்த அளவு ஆர்கியூமெண்ட்டை குறைச்சிக்கோங்க, கோபத்தை குறைச்சிக்கோங்க, பிரச்சனையை மினிமைஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சொன்னோம் இல்லையா, செவ்வாய்னா ரத்தம். சின்ன சின்ன ஆக்சிடென்ட் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வண்டி வாகனத்தில் கொஞ்சம் பார்த்து சேஃப்டியாக போயிட்டு வாங்க. சேஃப்டியாக இருந்தோம்னா கண்டிப்பாக ஆக்சிடெண்ட்டை அவாய்ட் பண்ணிடலாம். வாய்ப்புகள் இருக்குது. அவாய்ட் பண்ணுறதுக்கு சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் எடுத்துக்கோங்க. செவ்வாய்னா ரத்தம்னு சொன்னேன். உங்களுக்கு அறுவை சிகிச்சை, அதாவது ஆப்ரேஷன் சர்ஜரின்னு சொல்கிறோம் இல்லையா, அது நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அது ஏழரை சனியில் விரய சனியில் உண்மையிலேயே உங்களுக்கு அறுவை சிகிச்சை தேவையா அப்படிங்கிறது தெரியாது. ஏழரை சனியில் விரய சனினாலே விரயம்னு சொல்லிட்டோம். செவ்வாய் தசை நடக்குது. செவ்வாய் தசைனா ரத்தம் நேரம் சொல்லியிருக்கிறோம். உங்களுக்கு அறுவை சிகிச்சைக்கு வாய்ப்புகள் ஏழரை சனியில் விரய சனி உண்டாக்கலாம். உண்மையிலேயே உங்களுக்கு அறுவை சிகிச்சை தேவைப்படுதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. செகண்ட் ஒப்பீனியன் ரெண்டு மூணு டாக்டர்ஸ்கிட்ட கேளுங்க. விரய சனியில் அறுவை சிகிச்சை தேவையில்லாமல் நடக்கும், விரயத்துக்காக நடக்கும். அதனால் தேவையா தேவையில்லையா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முடிவு செய்யுங்க, பண்ணணுமா பண்ண வேண்டாமா சர்ஜரி. இந்த செவ்வாய் தசையில் ஏழரை சனி நடக்கும் பொழுது செவ்வாய் தசையில் உங்களுக்கு கோபம் குறையணும்னா கண்டிப்பாக மெடிடேஷன் பண்ணணும். மெடிடேஷனுங்கிறது கடவுள் வழிபாடு தான். மேசராசியின் அதிபதி முருக பகவான். உங்களுடைய நட்சத்திரத்தின் அதிபதி யாரு? aswini நட்சத்திரத்தின் அதிபதி யாரு? கேது பகவான். கேது பகவானை உகந்த கடவுள் விநாயகர். முருகனையும் விநாயகரையும் வழிபடுங்க. ஒவ்வொரு மாதமும் சஷ்டி வருது இல்லையா, அன்னைக்கு முருகனை கும்பிடுங்க. ஒவ்வொரு மாதமும் மக நட்சத்திரம், aswini நட்சத்திரம், மூல நட்சத்திரம் வரும் இல்லையா, அன்னைக்கு. ஏன்னா அது வந்து கேதுவினுடைய நட்சத்திரங்கள். அதனால் அன்னைக்கு விநாயகரை வழிபட்டிங்கன்னா விரயசனியின் தாக்கம் குறையும். இந்த ரெண்டு கடவுளையும் விடாமல் கும்பிடுங்க. உங்களை யாராவது சிரமப்படுத்துகிற மாதிரி இருந்ததுன்னா, எதிரியை சமாளிக்க முடியல அப்படின்னா ஒரு தடவை திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. கண்டிப்பாக எதிரியை சமாளிச்சிடலாம். எதிரியை நம்ம கை பலத்தாலேயோ வார்த்தை பலத்தாலேயோ ஜெயிக்க முடியாது, கடவுளர்களால் ஜெயிக்கலாம். அதனால திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. பிஸ்னஸில் தொடர்ந்து லாஸ் இருக்குது, பிஸ்னஸில் தடைகள் இருக்குது, நல்லா போயிட்டு இருந்த பிஸ்னஸ் இப்போ கொஞ்சம் டவுன் ஆகிட்டு இருக்குது, பிஸ்னஸில் சமாளிக்க முடியாத சிரமங்கள் இருக்குது. அதே மாதிரி வேலை பார்க்குற இடத்துல நல்லா வேலை பார்த்துட்டு இருந்தோம், கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது, வேலையில் சமாளிக்க முடியாத பிரச்சனைகள் இருக்குது, வேலை இழப்பு வராமல் இருக்கணும், சமயத்தில் வேலை கூட போயிடும், அதெல்லாம் நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை ஒரு தடவை வேண்டிட்டு வாங்க. விரயசனியுடைய தாக்கம் எல்லாருக்குமே ஒரே மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டால் அதுவும் சொல்ல முடியாது. உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் பகவானும் சனி பகவானும் கேது பகவானும் எங்கே இருக்கிறாங்களோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு விரயசனியினுடைய பலன் அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ இருக்கும். கண்டிப்பாக விரயசனியுடைய தாக்கம் இருக்கும். கடவுள் வழிபாட்டினால தான் அதை நீங்கள் குறைக்க முடியும். அதனால் கண்டிப்பாக முருகனையும் விநாயகரையும் விட்டுறாதீங்க, கிட்டேயே பிடிச்சிக்கோங்க. செவ்வாய் தசையில் உங்களுக்கு விரயசனியினுடைய தாக்கம் குறையும்.
இப்போ எந்த வயது உள்ளவர்களுக்கு ராகு தசை நடக்குதுன்னு பார்த்துட்டோம். ராகு தசை, ராகுனாலே ஆசை, அதிகபட்சமாக ஆசைப்படுவீங்க. ஆசைப்பட்டதெல்லாம் நடக்குமா? கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு நினச்சி தான் ஆசைப்படுவோம். அதற்குரிய முயற்சி எடுப்போம். நமக்கு ஏழரை சனி வேறு நடக்குது. ஏழரை சனியில் ராகு தசை. மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ராகு தசை நல்லா இருக்குமா? உங்களுடைய நட்சத்திரத்தின் அதிபதி யார்? அஸ்வினி நட்சத்திரத்தின் அதிபதி யார்? கேது பகவான். கேது பகவானும் ராகு பகவானும் ஒன் எயிட்டி டிகிரி. கேது பகவான் யார்? ஆன்மீகத்தை கற்றுத் தர்றவர். ராகு பகவான் யார்? அனைத்துக்கும் ஆசைப்படு அப்படின்னு சொல்லுவார். எல்லாத்தையும் வாழ்க்கையில் பார்த்துரு அப்படின்னு சொல்லுவார். கேது பகவான் பார்த்ததெல்லாம் போரும், ஆன்மீகத்தில் அமைதியாக வாழ் அப்படின்னு சொல்லுவார். நீ யார் பேச்சை கேட்பீங்க? இப்போ நடக்கிறது ராகு தசை. ராகு பகவான்னாலே நான் சொன்ன மாதிரி ஆசை தான். கண்ணுக்கு தெரியும், நல்லா தெரியும், இதெல்லாம் செஞ்சால் இதெல்லாம் வரும்னு. வருமா அப்படிங்கிறது ராகு தசையினுடைய பலனை பொறுத்து தான் சொல்ல முடியும். ராகு தசையில் ஏழரை சனி நடக்குது, அதுலேயும் விரய சனி நடக்குது. விரயம்னாலே நஷ்டம். பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இதை போட்டால் அதை எடுத்துடலாம் அப்படின்னு சொன்னால் உங்கள் ஜாதகத்தில் ராகு பகவான், கேது பகவான், சனி பகவான் எங்கே இருக்கிறாங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு விரயம் அதிகமாகவோ குறைவாகவோ இருக்கலாம். அதனால் செக் பண்ணிக்கோங்க. ராகு பகவான் அகலக்கால் வைக்க சொல்லுவார், பார்த்து செய்யுங்க. அளவாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். பிஸ்னஸில் கொஞ்சம் காசியஸ் ஆயிருங்க. உங்களுக்கு ராகு தசை பதினெட்டு வருஷம் நடக்கும். இந்த ஏழரை சனி முடிஞ்சதுக்கப்புறம் ராகு தசை நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரிலாம் நடக்கும். உங்களுக்கு ராகு வந்து உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்திருந்தா. ஆனால் ராகு தசையில் விரய சனி கண்டிப்பாக விரயம்தான். என்ன மாதிரி விரயம் வரும்? ஆசை தான். விரயத்துக்கு ஆசை தான் காரணம். ஆசையை காமிச்சு விரயம் வரும். ராகு பகவான் ஆசையை கொடுப்பாரு, சனி பகவான் விரயத்தை கொடுப்பாரு. இதை போட்டால் இதை எடுத்துடலாம் அப்படின்னு இருக்கிறது பூரா போட்டு மொத்தமாக காலியாகிடக்கூடாது. அதனால் பார்த்து, அதாவது இந்த அஸ்ட்ராலஜியே ஒரு காசனுக்காக, ஒரு எச்சரிக்கையாக தான் சொல்கிறது. ராகு திசையில் கட்டாய ராமன்கள் இருக்காங்களே, அவர்களுக்கு தகாத உறவிற்கு வாய்ப்புகள் இருக்குது, மாட்டிக்காதீங்க. கட்டாய ராமர்னா யார் தெரியுமா? சும்மா ஹிண்ட்டு மட்டும் சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. வாய்ப்பே இல்லாதனால அவங்க ராமராக இருக்கிறாங்க. அந்த மாதிரி கட்டாய ராமர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கு தகாத உறவிற்கு வாய்ப்பு இருக்குது, மாட்டிக்காதீங்க. உங்களுக்கு ராகு தசை நடக்குது. ராகு தசையில் பொதுவாகவே ஆப்போசிட் ஜெண்டர், அதாவது எதிர்பாலினம்னு சொல்கிறோம் இல்லையா, ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், அவர்கள் மீது அட்ராக்ஷன் வரும். ஏன்னா ராகு பகவான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார், எதிர்பாலினத்தின் மேல் ஒரு அட்ராக்ஷனை கிரியேட் பண்ணுவார். இது வரைக்கும் எப்படின்னு தெரியல. ஆனால் இப்போ ஏழரை சனியில் விரய சனி நடக்குது. சனி பகவான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. மாட்டிக்காதீங்க. மாட்டிக்கிட்டிங்கன்னா பண விரயம் வரும், மரியாதை கெடுதல் வரும். இப்போ ராகு தசை நாற்பத்தி நாலு டு அறுபத்தஞ்சி வயசு வரைக்கும் நடக்கும்னு சொல்லிட்டோம். ஓரளவு நம்ம வேலை பார்த்து செட்டில் ஆகிருப்போம். இப்போ ராகு தசை நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த ராகு தசையில் நமக்கு ஏழரை சனி நடக்குது, அதுவும் விரய சனி நடக்குது. என்ன மாதிரியான விரயம் வரும் அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான், கேது பகவான், ராகு பகவான் எங்கே இருக்கிறாங்களோ அதை பொறுத்து தான் இந்த விரயத்தினுடைய அளவு, விரயத்தினுடைய தன்மையை நம்ம சொல்ல முடியும். ராகு தசையில் அகலக்கால் வைக்காதீங்க. பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அளவாக பண்ணுங்க, ரொம்ப காசியஸாக பண்ணுங்கள். ராகு தசையில் இதை விட்டு இன்னொரு வேலை நம்ம பெரிய வேலை கிடைக்குது அப்படின்னு போவோம், பார்த்த வேலையே பெட்டராக இருக்கும். அதனால் நிறைய டைம்ஸ் யோசித்து முடிவெடுங்க.
ராகு திசையில் உங்களுக்கு ஏழரை சனியினுடைய விரய சனியினுடைய தாக்கம் இருக்குது. அந்த தாக்கத்தை கண்டிப்பாக சமாளித்து தான் ஆகணும். எப்படி சமாளிக்கிறதுனா கடவுள் வழிபாடு தான். என்ன கடவுள் வழிபாடு பண்ணணும்? உங்களுக்கு ராகு தசை நடக்குது, அதனால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அல்லது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ராகு கால நேரம் வரும் இல்லையா? வெள்ளிக்கிழமைனா காலையில் பத்து டு பன்னெண்டு, ஞாயிற்றுக்கிழமைனா ஈவினிங் நாலரை டு ஆறு ராகு காலம் வரும் இல்லையா? அப்போ உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள சிவன் கோயிலுக்கு போங்க. சிவன் கோயிலில் சிவனுக்கு வடக்கு பக்கம் துர்கை அம்மன் இருப்பாங்க. துர்கை அம்மனை வழிபடுங்க. ராகு கால நேரத்தில் வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு போக முடியவில்லை என்றால் வீட்டிலே இருந்து ராகு பகவானின் காயத்ரி மந்திரம் அல்லது நூற்றி எட்டு போற்றி சொல்லுங்கள். உங்களுடைய நட்சத்திரத்தின் அதிபதி யாரு? aswini நட்சத்திரத்தின் அதிபதி யாரு? கேது பகவான். கேது பகவானின் உகந்த கடவுள் விநாயகர் பெருமான். விநாயகரை வழிபடுங்க. விநாயகர் எப்போ வழிபடணும்? ஒவ்வொரு மாதமும் மக நட்சத்திரம், aswini நட்சத்திரம், மூல நட்சத்திரம் வரும் இல்லையா? அன்னைக்கு விநாயகர்களுக்கு போங்க, விநாயகரை வழிபடுங்க. விநாயகரை வழிபட்டீங்கன்னா விரயசனியினுடைய தாக்கம் குறையும். தாக்கம் குறையும்னா அது விரயம் குறையும், அதாவது நஷ்டம் குறையும். அதனால விநாயகரை இறுக்கி பிடிச்சிக்கோங்க. கோயிலுக்கு போக முடியலன்னா வீட்டிலிருந்து விநாயகரனுடைய மந்திரம், அதாவது நூற்றி எட்டு போற்றி அல்லது காயத்ரி மந்திரம் சொல்லுங்கள். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ராகு தசையில் விரயசனியினுடைய தாக்கம் குறையும். கண்டிப்பாக கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருப்பீங்க. இல்லைன்னா இதுக்கடுத்து ஜென்ம சனி வருது, பயமுறுத்தலை. இதில் என்னென்ன தப்பு பண்ணுறோமோ அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு அதில் நமக்கு கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும். அதனால் விரயசனி நடக்கும்போது விரயத்தை குறைக்கிறது, அதை நஷ்டத்தை குறைக்கிறதுக்கு கடவுள் வழிபாடு தான் முக்கியம். கடவுள் வழிபாடு செய்யுங்க. பரிகாரம் அது இதுன்னு நிறைய செஞ்சு மாட்டிக்காதீங்க. பரிகாரம்லாம் தேவையில்லை. மன அமைதி வேணும், அதுக்கு மெடிடேஷன் பண்ணணும். மெடிடேஷனுங்கிறது கடவுள் வழிபாடு தான். வீட்டில் இருந்து நூற்றி எட்டு போற்றி சொல்லுங்கள், அல்லது காயத்ரினுடைய மந்திரம் ஒன்பது பதினெட்டு முப்பத்தி ஆறு டைம்ஸ் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ராகு திசையில் விரயசனியினுடைய தாக்கம் குறையும். உங்களுக்கு இந்த பதிவு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த பதிவை முடிந்தால் ஷேர் செய்யவும். இந்த பதிவை பொறுமையாக பார்த்தமைக்கு நன்றி. வணக்கம்.